ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு பொரியல் வெரைட்டி தான், பீட்ரூட் பொரியல். மார்னிங் டைமில் அவசரமாக செய்யணுன்னா பீட்ரூட் பொரியல் ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ நான் சொல்லிக் கொடுக்க போகிற இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்காமல் ரொம்ப சிம்பிளாக இந்த பீட்ரூட் பொரியல் செஞ்சிடலாம். இப்போ நீங்கள் குக்கர் வைக்கும்போது சாதத்துக்கு மேல் தட்டில் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு பீட்ரூட்டை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுடுங்க. நீங்கள் சாதாரணமாக சாதத்துக்கு எவ்வளோ விசில் வச்சு இறக்குவீங்களோ அதே மாதிரி இறக்கிட்டு அதை நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் ஆறிடும். அதுக்கப்புறம் இங்கே நான் காமிச்சிருக்கிற மாதிரி அதோட மேல் தோலை லேசாக எடுத்திங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் அதை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இரும்பு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, பொடியாக நறுக்கின மூணு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி. இப்போ ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. தேவையான அளவு மிளகாய் பொடி நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். மிளகாய் பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்த்து ஃபைவ் மினிட்ஸ் வதக்கினா போதும். இது ஆல்ரெடி நல்லா வெந்தாச்சு. இந்த உப்பு காரம் இதில் இறங்கினா போதும். அந்த அளவுக்கு டைம் கொடுத்தா போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான பீட்ரூட் பொரியல் ரெடி. இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.